அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன். அதை மாதிரி நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இது வந்து தமிழ் வருஷ பிறப்பு பிறந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது பதிவு. இந்த பதிவு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பதிவாக இருக்க போது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ அப்டேட்டட் பூஜா ரூம் டூரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப நாளாகவே எனக்கு வந்து இது வந்து ஒரு நிறைவேறாத ஆசையாக இருந்துச்சு. பூஜை ரூம் வந்து ரொம்ப சின்னதாக நம்ம கட்டிட்டோம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா நிறைய பொருள் ஆசைப்பட்டதெல்லாம் என்னால் வைக்க முடியல, ஒரே ஒரு ஸ்லாப் தான் இருந்துச்சு. அந்த குறைய நீக்குவதற்காக நம்ம போன வாரமே நான் வந்து ஒரு பிளான் பண்ணி பூஜா ரூமில் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா யூனிட் மாதிரி ஒன்று செட் பண்ணி அதை வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ வீட்டிலே வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அது நேற்று நம்ம தமிழ் வருஷ பொறுப்பில் அதை வச்சு நம்ம பூஜையும் பண்ணியாச்சு. இப்போ எந்தெந்த பொருளை எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப நாள் மனக்குறை எனக்கு நேற்று தீர்ந்துச்சு. நேற்று ரொம்ப நிம்மதியாக சாமியெலாம் கும்பிட்டு கீழே உட்காரதுக்கும் எனக்கு நல்ல போதுமான இடம் இருந்துச்சு. முன்னாடி வந்து கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும் பூஜா ரூமு, இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ இப்போ வாங்க பூஜா ரூமை வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க நம்மளுடைய பூஜை ரூமோட சீலிங்கு. ஃபுல்லாக வந்து டீக் ஒர்க் கொடுத்து தான் நம்ம பண்ணியிருந்தோம். வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். இந்த பூஜை ரூம் வந்து இதை மாதிரி ஹாஃப் சர்க்கிள், அதாவது செமி சர்க்கிளில் எனக்கு ஆர்ச் மாதிரி வேணும்னு நான் வந்து எங்கள் கார்பெண்டர் கிட்ட கேட்டிருந்தேன். நடுவில் வந்து ஒரு பிள்ளையாரை கொடுத்து ரெண்டு சைடும் ரெண்டு காமதேனு வேணும்னு நான் சொல்லியிருந்தேன் ஸ்பெசிஃபிக்காக. நேற்று வந்து தமிழ் வருஷ பொறப்பு அப்படிங்கிறதால நம்ம அழகாக பிள்ளையாருக்கு மாலை போட்டு மேலே மாவிலையும் வச்சுருக்கிறோம். அதை மாதிரி நீங்கள் இந்த டோர் பார்த்தீங்கன்னாலும் நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை மாதிரி அஷ்டலக்ஷ்மிகளையும் நம்ம வந்து டோரில் வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த டோரில் நாலு அஷ்டலக்ஷ்மி, அந்த டோரில் நாலு அஷ்டலக்ஷ்மிகள் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் வந்து டோரில் சாமி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து நம்மளோட இஷ்டம்தான், சாமியெல்லாம் வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அதனால் இது வந்து தனிப்பட்டவங்களோட விருப்பம்தான், நீங்கள் வச்சுக்கிறதும் வச்சுக்காததும். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மணி தான் நீங்கள் வைக்கக்கூடாது, சத்தம் எழுப்பக்கூடிய மணி தான் நீங்கள் டோரில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நம்ம பூஜை ரூமில் புதுசாக நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நேராக பார்க்குறீங்க இல்லையா அந்த எல்லோ கலர், இதுதான் வந்து நம்ம நேற்று புது வருஷத்துக்கு நான் வந்து புதுசாக ஒரு யூனிட் வந்து அட்டாச் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு ஸ்லாப் மட்டும்தான் நம்ம பூஜை ரூமில் இருந்துச்சு. இப்போ நம்ம பூஜை ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பை ஃபோர் தான், six by four and half அவ்வளோதான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. ஸோ நான் இப்போ வச்சுருக்கிற இந்த படங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து வைக்காமல் இருந்துச்சு. பட்டு நேற்று நான் வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நம்மளுடைய பூஜா ரூமோட ஃப்ளோர் வந்து ஆர்டிஃபிஷியல் கிரானைட் அப்படின்னுவாங்க. இது வந்து மாதவரமில் ஒரு ஃபேக்ட்ரியில், கிரானைட் ஃபேக்ட்ரியில் தான் போய் எடுத்தோம். இது எல்லா இடத்துலையும் சாதாரணமாக கிடைக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கிரானைட்டை தேடி போட்டோம்னா நம்மளுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லோ கலர் மைக்கா லேமினேட் இருக்குது இல்லையா, மைக்காவில் வந்து இதை மாதிரி ஃபில் பண்ண சொல்லிட்டேன். ஸோ இது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம மேல் ஷெல்ஃப்லேயும் சாமி படம்லாம் வச்சுக்கலாம், கீழேயும் வந்து நம்ம சாமி படம், சிலை, விளக்கு எல்லாமே வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நான் இந்த மூணு விளக்கு வச்சுருக்கிறது வந்து ஃபேஸிங் ஈஸ்ட் சைடு. இப்போது இந்த பெருமாள் படம் நான் வச்சுருக்கிறது வந்து ஃபேஸிங் நார்த்து, வடக்கு பார்த்து நான் இதை வச்சுருக்கிறேன். ஸோ நம்ம சாமி சிலைகள், படங்கள், விளக்கு எல்லாமே எய்தர் நம்ம கிழக்கு பார்த்து வைக்கணும், இல்லைன்னா வடக்கு பார்த்து வைக்கணும். மேலே வந்து ஒரு அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோ ஒன்று வந்து மாட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ச ஃபோட்டோஸ் வந்து நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு கிஃப்டாக வந்தது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன், இந்த சைடு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, இங்கே பார்த்தீங்கன்னா காயத்ரி தேவி. இது வந்து நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு இந்த அஞ்சு ஃபோட்டோவை தான் நம்ம கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இது அப்போயிலேருந்தே இருக்குது. இது தாஞ்சூர் பெயிண்டிங்கு. இது பாரிஸில் தான் நான் வந்து கந்தன் ஃப்ரேம் ஒர்க்கில் வந்து வாங்கினேன். சென்னிகேசவ பெருமாளுக்கு ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குது. இன்றைக்கி நான் புதுசாக வச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாய் மூகாம்பிகை அம்மன் விளக்கு. நிறைய பேர் எத்தனை விளக்கு ஏற்றணும் எத்தனை விளக்கு ஏற்றணும்னு கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து காமாட்சி அம்மன், அதாவது இந்த மாதிரியான விளக்கு மூணு ஏற்றிருக்கிறேன். அதுக்கப்புறம் குபேரர் விளக்கு ஒன்று ஏற்றிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பெருமாள் கிட்ட பெருமாள் ஃபேஸு, தாயார், சங்கு சக்கரம் வச்சு இங்கே ஒரு விளக்கு ஏற்றிருக்கிறேன். ஆக மொத்தம் அஞ்சு விளக்கு நான் வந்து ஏற்றிருக்கிறேன். வெளியில் வந்து ரெண்டு விளக்கு, நிலைவாசல் கிட்ட ஒன்று, துளசி மாடம் கிட்ட ஒன்று, ஆக மொத்தம் ஏழு விளக்கு. எந்த எத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றாலும் நீங்கள் ஒற்றைப்படையில் ஏற்றுவது தான் வந்து ரொம்ப நல்லது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷெல்ஃபில் வந்து ஃபஸ்ட்டு காமதேனு கோமாதா வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நிரந்தர கலசம், அதுக்கப்புறம் காளி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் திருக்கடையூர் அபிராமி, இது பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர், வாராகி அம்மன், அதுக்கப்புறம் வெள்ளியில் மகாலட்சுமி தாயார் விளக்கு. நம் மகாலட்சுமி தாயாரோட சிலை நம்ம வீட்டில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமேல் வந்து லக்ஷ்மி சிலை ஒன்று, பிள்ளையார் சிலை, இது எங்கள் குலதெய்வத்தோட ஃபோட்டோ. அதனால் ஃபோட்டோ அப்போ வந்து அங்கே கோவிலில் எல்லாருக்கும் தர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அந்த ஃபோட்டோவையும் நான் வந்து எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விளக்கு தான் எப்போதுமே எரியும். இன்றைக்கி வந்து நான் தாய் மூகாம்பிகை அம்மன் விளக்கு வந்து ஏற்றிருக்கிறேன். பூ வந்து பின்னாடி விழுந்துடுச்சு.
தாய் மூகாம்பிகை அம்மன் விளக்கு இன்னைக்கு ஏற்றியாச்சு. இன்னைக்கு வச்சது அப்படியே இருக்குது, படைச்சது. இது வந்து ஒரு லக்ஷ்மி ஃபோட்டோ, கற்பக விருட்சத்துக்கு கீழே லக்ஷ்மி சிலை, லக்ஷ்மி பாதம். இது வந்து அன்னபூரணி. இது வந்து அஷ்டலக்ஷ்மி பீடம், ஸ்வர்ணலக்ஷ்மி, ராகவேந்திரர், வெள்ளியில் லக்ஷ்மி குபேரர். இது வந்து சோழி இருப்பது ரொம்ப நல்லது, இதை நான் சொல்லியிருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் இது வந்து இந்த ஸ்கொயர் வந்து நான் போன வாரம் ஒரு பதிவில் போட்டேன். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அந்த பதிவை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து ராஜகோமதி சக்கரம், வேலூர் ஸ்ரீபுரம் நாராயணி அந்த அவங்க அந்த ஃபோட்டோ. இது வந்து இந்த சங்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பெரிய அன்னபூரணி சிலை இருக்குது. நெக்ஸ்ட்டு பெருமாள் படம் எல்லாத்தையும் நான் வந்து வடக்கு நோக்கி வச்சுருக்கிறேன். சங்கு, அதுக்கப்புறம் பெருமாள் பாதம், இது வந்து ஜடாரி, இது வந்து குபேர குஞ்சம், முருகர் வேல், அதுக்கப்புறம் கருமாரியம்மன், சாய், நிறைக்கலசம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏறு சிங்கி, கருங்காளி, ஷீரடி சாய், அதுக்கப்புறம் பெருமாள். காலையில் வச்ச துளசி, பட் காயிற வெயிலுக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சின்ன ஸ்லாப், இதுதான் நான் ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தேன். பட் எனக்கு இதுவுமே பத்தலை. இப்போது இங்கே என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு கிறிஸ்டல் ட்ரீ வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சாய் ஃபோட்டோ, சாயோட சிலை, சின்ன சிலை இருக்குது, கண்ணாடி. அதுக்கப்புறம் அதற்கு முன்பு சில்லற காசுகள்லாம் வெள்ளி கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து குருவாயூரில் வாங்கின கிருஷ்ணர் மயிலரகோடு இருக்கிறாரு, பெருமாள் சிலை, அதுக்கப்புறம் கோமதி சக்கர விருட்சம். இது வந்து வைஷ்ணவ தேவி, இது வந்து திருப்பதி அந்த கோபுரம். இதெல்லாம் இங்கே இருக்குது. இது இதை இது இது மட்டும்தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. பட் இதை மாதிரியே இன்னொன்று இங்கே மேலே போடலாம்னு நினச்சேன். பட் அது அந்த இடம் கூட நம்மளுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு யூனிட் போட்டுட்டேன். ஏன்னா நம்ம புதுசாக பார்க்குறது எல்லாம் வாங்கணும், நம்ம வீட்டில் வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. பட் மெயின்டைன் பண்ணுறதும் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து எப்பொழுதுமே நான் வந்து வச்சுருப்பேன். இந்த குபேர நம்பர்ஸ் போட்டு அதில் ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு அதில் பூக்கள், இது வந்து எப்பொழுதுமே இருக்கும். வராகி அன்னை ஃபோட்டோ வச்சுருக்கிறேன். இப்போ கீழே இன்றைக்கி நம்ம படையலுக்கு வச்சது இன்றைக்கி என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சள், குங்குமம், பூக்கள், அதுக்கப்புறம் ரூபாய் நோட்டு வச்சுருக்கிறோம், கொஞ்சம் பழங்கள் வச்சுருக்கிறோம். மதியமே நம்ம வந்து சாப்பாடெல்லாம் வச்சு நம்ம படைச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன செட்டு இருக்குது இல்லையா, கௌரி செட்டுன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுக்கு வெளியில் பிளான்டர் பாக்ஸ் வச்சுருக்கிறோம், செடியெலாம் நடுறதுக்கு.
கொஞ்சம் மண் கொட்டி வச்சுருந்தோம். அதை வந்து அந்த மண்ணெல்லாம் கிளறும் போது இந்த பிள்ளையார் சிலை வந்து அந்த மண்ணிலிருந்து கிடைச்சது. ஸோ அதையும் நான் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை ரூம்லேயே வச்சுருக்கிறேன். எப்படி இந்த பிள்ளையார் அந்த மண்ணில் வந்தாருன்னே நம்மளுக்கு தெரியாது. இது நர்சரியிலேருந்து வந்த மண்ணா அது என்னன்னே தெரியல. பட் இருக்கட்டும்ட்டு நான் வீட்டிலே வச்சுருக்கிறேன். இவர் வந்து நவ நவதானிய பிள்ளையார், இவர் வந்து அத்தி பிள்ளையார், இவர் வந்து கருடாழ்வார். இன்னும் நான் இங்கெல்லாம் சரியாக செட் பண்ணலை. மேலே மட்டும்தான் நான் இன்றைக்கி படையலுக்காக செட் பண்ணியிருந்தேன். கீழெல்லாம் நான் இன்னும் சரியாக செட் பண்ணலை. அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக கற்பூரம், எண்ணெய், அது எல்லாமே வந்து நான் இங்கே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஊதுவத்தி, சாம்பிராணி எல்லாமே. ஸோ இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது ஒரு ஓரமாக போயிட்டதால் எனக்கு இங்கே உக்காடுறதுக்கெலாம் நிறைய இடம் இருக்குது. இவ்வளோ இடம் இருக்குது. நம்ம உக்காந்து படிக்கிறது, பாட்டு படிக்கிறது, இல்லை பூஜை ஏதாவது பண்ணுறதுக்கு எனக்கு இவ்வளோ இடம் இருக்குது.
பூஜைக்கு முந்தின நாள் வந்து ஈவினிங் தான் இதை வந்து செட் பண்ணாங்க. ஸோ அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஜஸ்ட் செட் பண்ணியிருந்தாங்க. பூஜை ரூமே ஒரே தலைக்கீழே எல்லா பொருளையும் எடுத்து போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி, ஸோ அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ இதில் இருக்க இருக்கிற திங்ஸ் எல்லாம் நான் இத்தனை நாள் எங்கே வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷெல்ஃபு, சின்ன ஷெல்ஃப் தான். இதில் வந்து பத்தும் பத்தாமலும் எல்லாத்தையும் வந்து வச்சு நான் வ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ இதை வந்து இப்போ ரீப்ளேஸ் பண்ணியாச்சுங்க.
என்னங்க பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். திங்ஸ் எல்லாம் எப்படி நான் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.